வாத்தியார் அருளியது. இந்த கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி ஆதித்யாதிக வைதிருதி தர்ப்பண நாள் என்று சொல்வார்கள். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வைதிருதி நாம யோகம் கூடிய அர்ப்பணமா அற்புதமான தர்ப்பணம் செய் செய்ய மிக மிக சிறந்த இடங்களாக ஸ்தலங்களாக தேனிமலை, திருக்கோளக்குடி, குருவி ராமேஸ்வரம், மருத மருதாடு போன்ற சக்தி உள்ள இன்னும் பல இடங்கள் உள்ளது. ஏதோ சிறிய பெரிய தவறுகள் செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். மறுபடியும் நாள் வராது. நன்னிலைகளில் செலுத்தும் பலாபலன்களை மிக மிக அதிகமாக அளிக்கவல்ல வைதிருதி திருதியோக தர்ப்பண சக்திகள் நமக்கு உதவும். வைதிருதி யோக நாளிலே செய்யப்படும் தர்ப்பணத்திற்கு தவறுகளை திருத்தி உடனே நல்வழி கிடைக்கும் சக்திகள் அபரிமிதமாக இருப்பதால், சமுதாய குற்றங்கள் அதிகமாகவும் இப்பொழுது இருப்பதால் அது உடனே தனிய இந்த தர்ப்பணம் மிகவும் உதவும். பெறுவதற்கு கிடைப்பதற்கு அரிய இந்த மானுட பிறவியை பெற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனிதனும் தன் முன்னோர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் நல்ல முறையிலே சேர்த்து வைக்க வேண்டிய புண்ணியத்தில் ஒன்று இது. தேவையான வகையிலே வழிபாடுகள் நடத்துவதும் நல்ல நடத்தை நிறைந்த வாழ்க்கையையும் உடனே காட்ட வேண்டும் என்று இதை சீரிய முறையிலும் நிறைவேற்றிட வேண்டும். இது போலான ஞாயிற்றுக்கிழமை கூடும் வைதிருதி நாம யோக தர்ப்பணம் மிக மிக அற்புத பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கின்ற நாள். நான் ஒரு தவறும் செய்யவில்லை என்று நிறைய செய்திருப்போம், அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் செய்யுங்கள். இதை பற்றி அகத்திய விஜயத்திலே விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு நான் எண் தருகிறேன், தொடர்பு எண்ணை தருகிறேன், ஸ்ரீரங்கத்தில் உள்ள வெங்கடகிருஷ்ணன் எண்ணை தருகிறேன். இப்படி மாதாந்திரத்திலே வருகின்ற வைதிருதி நாம யோக நாட்களிலே முதலில் ஸ்ரீ ருக்ஷய ஸ்ரீ ஒருக்ஷய மகரிஷிகளுக்கு மூன்று முறை அர்க்கியம் முதல் கொடுங்கள். ஆதித்யாதிக வைதிருதி திதி தர்ப்பணம் நாளிலே முதலில் கோதுமை தானத்தை நன்றாக ஒரு வாழை இலையிலே பரப்பி அதன் மேல் ஒரு வரிசைக்கு மூன்று த தர்பை வீதம் மூணு மூணு ஆறு வரிசையில் ஒம்பது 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 பதினெட்டு தர்பைகளை பரப்பி புக்கணம் வைத்து அதில் தர்ப்பணம் அளிப்பதும், கோதுமையை உடனே பறவைகளுக்கு உணவாக இடுவதும், கோதுமையினால் செய்யப்பட்ட சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வா இவைகளை தானம் அளிப்பதாலும், அதற்கு பிறகு நாம் உணவோ நீரோ ஏற்பது என்று ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு செய்தால் பலாபலன்களை அதிகப்படுத்தி மேம்படுத்தி அள்ளி கொடுக்கின்ற அற்புத நல்ல நாள். இதை எதிர்வரும் காலத்தில் கண் சம்பந்தமான பிரச்சனை, எல்லோருக்கும் சர்க்கரை வியாதி, எல்லோருக்கும் பிளட் ப்ரெஷர் அப்படி என்ற நிலை வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அப்போதைக்கு இப்போதே தவிர்த்து கொள்ளும் நல்ல நாள். வைதிருதி நாம யோகம் சேர்ந்து வருவது. இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையில் பயன்படுத்தி கொண்டு பல பேருக்கு சொன்னால்தானே ஐயா நமக்கு அந்த பலன் அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் யார் சொன்னது? நமது அகஸ்திய விஜயத்தை நமக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஞானபத்திர கிரந்தத்தை தமிழாக்கம் செய்து கொடுத்த நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் தான் கொடுத்தார். அவருக்கு நாம் எல்லாவற்றையும் அர்ப்பணிக்க வேண்டும். உங்களுடைய நிறைய விவரங்கள் உடனடியாக இன்று தெரிந்து கொள்வதற்கு nine four double eight seven six five six zero four, again nine four double eight seven six five six zero four. Thiru Venkatakrishnan Trichy ஸ்ரீரங்கத்திலே அவரை எப்போது வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை வைதிருதி நாம யோகத்திலே சின்ன தவறு செஞ்சிருப்போம், அது மன எவ்வளதோ பிரிவினை, கஷ்டம், வம்பு வழக்கெல்லாம் இருக்கும். அதை நீங்கள் செய்துங்கள். செய்துவிட்டால் உங்களை விட்டு விலகி சாந்தமய வாழ்க்கை உடனடியாக கிடைக்கும். கிடைக்காத சொத்துக்கள் கிடைக்கும், கிடைக்காத வேலைகள் தேடி வரும். வெளிநாடுகளுக்கு செல்லுகின்றவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள், சுய தொழில் செய்கின்றவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் ஆரம்பிப்பவர்கள், புது தொழில் தொடங்குபவர்கள், திருமணத்தை பேசி முடித்து பல நாட்களாக தங்கி போய் பல மாதங்களாக நின்று போனவை உடனடியாக தொடரும் நல்ல நாள் நாளை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.